நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். சன் ஃபார்ம்ஸுக்கு உங்களுடைய அன்புடன் வரவேற்கிறேன். இந்த வீடியோ பதிவில் நாம் பார்க்கக்கூடிய மாடு பார்த்துட்டிங்கன்னா ஒரு ஜெர்சி கைக்கறவை மாடோட விற்பனை பதிவு பார்க்கலாங்க. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்க்கக்கூடிய நண்பர்கள் தவறாமல் சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு வச்சுக்கோங்க. வாங்க வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். நம்ம இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய மாடு பார்த்துட்டிங்கன்னா நல்ல ஒரு அருமையான ஜெர்சி டைப் மாடுங்க. மாட்டோட பல்லமைப்புன்னு பார்த்தீங்கன்னா கடைப்பல் முளைப்புன்னு சொல்லி மாட்டுக்கு தரப்புன்னு தெரிவிச்சுக்கிறாங்க. கறவைத்திறன் பார்த்திங்கன்னா காலையில் ஒரு நாலு லிட்டரும் சாயந்தரம் ஒரு மூணு லிட்டரும் ஆக மொத்தம் ஒரு நாளைக்கு வந்து ஒரு ஏழு லிட்டர் கறவை வந்து கொடுத்துட்டுருக்குதுங்க. விவசாய இடத்துல நல்லா மேய்ச்சல் முறையில் இருக்கக்கூடிய மாடுன்னு சொல்லி தெரிவிச்சுக்கிறாங்க. இந்த மாட்டுக்கு வந்து சினையூசி போட்டு தற்போதைக்கு வந்து நாற்பத்தி ஏழு நாட்கள் வந்து நிறைவாயிருக்கிறதா தெரிவிச்சுக்கிறாங்க. மாடு வந்து விற்பனைக்காக வந்திருக்கக்கூடிய இடம் பார்த்திங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் கன்னிவாடி அருகே பண்ணைப்பட்டிங்கிற பகுதியிலிருந்து விற்பனைக்காக இருக்குதுங்க. விற்பனையாளரோட கான்டாக்ட் நம்பர் வந்து வீடியோவில் டிஸ்பிளே பண்ணிக்கிறேங்க. மாட்டோட விற்பனை விலை பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஏழாயிரத்தி ஐநூறுரூவா வந்து விலை சொல்லியிருக்கிறாங்க. அதுவும் வந்து அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தெரிவிச்சுக்கிறாங்க. வேணுங்க நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. மற்றும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.